வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு ஒன்று பார்க்க போகிறோம். அதனுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா சந்திரமங்கல யோகம். சந்திரமங்கல யோகம்னு மேஷ ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் இருக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு பூஸ்டாக இருக்கும். நம்ம சொல்லிட்டு இருக்கிற ஒவ்வொரு பலன்களும் மக்களை போய் சென்றடையுது, அடுத்து இதனால அவர்கள் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கிறாங்க அப்படின்றது எனக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அதனால லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சந்திர மங்கள யோகம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாட்கள் 45 நாட்கள் கிடைக்க போகுது. எப்படி இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகுறாரு, மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆன உடனேயே இந்த யோகம் கிடைக்க போகுது. ஆட்சி பெற போறாரு, பிளஸ் இந்த மாதிரியான ஒரு யோகத்தையும் கொடுக்க போறாரு இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. அந்த சந்திரமங்கல யோகம் எப்படி கிடைக்க போகுது? சந்திரன் மீது மங்களகாரகனான அந்த செவ்வாய் வரப்போறாரு. அந்த செவ்வாய் கேந்திர ஸ்தானத்துல இருக்கணும். ஒண்ணு அதாவது ராசியிலே இருக்கணும், இல்ல 4ஆம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கணும், 7ஆம் இடத்துல இருக்கணும், 10ஆம் இடத்துல இருக்கணும். கேந்திர ஸ்தானத்துல அமரும் போதுதான் இந்த சந்திரமங்கல யோகம் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். இதுக்கிட்ட உங்களுக்கு ஒரு 40 நாட்கள் கிடைக்க போது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் காத்துட்டு இருக்குது. செவ்வாய் உங்க ராசியிலே இருக்கும்போது உங்களுடைய ராசி அதிபதி, நீங்க என்னென்னலாம் மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய தொழில் சம்பந்தமாகவும் சரி, உங்களுடைய வீடு சம்பந்தமாகவும், வீடுன்னா நீங்க பண்ணக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆகப்பட்டது உங்களுக்கு 2 மடங்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கேந்திரஸ்தானம்ன்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அது ஒரு பொதுவான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கும். அதனால கண்டிப்பா நீங்க இந்த காலகட்டத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை அந்த தொழில ஒரு வளர்ச்சியோ மாற்றமோ செய்யணும்னு நினைச்சீங்கன்னா, சில பேர் நிறைய கடன்ல இருந்திருப்பீங்க. கடன் இருக்கட்டும், கடன்றது வந்து தொழில்ல வந்து ஒரு அழியாத ஒரு நிலைமை. எல்லாருக்குமே தொழில் செய்யணும்னா கடன் வாங்கி தான் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையில எல்லாருமே இருக்கிறீங்க. அதனால அந்த கடன் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது ஒரு காலகட்டத்துல எல்லாருக்குமே இருந்தாகணும். சில பேர் மேஷராசி அன்பர்கள் 45 வயசு ஆயாச்சு, இன்னமும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி யோசிக்காத ஒரு நபர்களாக தான் இருக்கிறீங்க.
இது நாள் வரைக்கும் நீங்க யாருக்காக என்ன செய்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்க குடும்ப நபர்களே உங்களை கேட்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நீங்க எது நாள் வரைக்கும் இருந்தீங்களே, யாருக்கு என்ன செஞ்சீங்க, எனக்குன்னு ஏதாவது நகை வாங்கி கொடுத்தீங்களா, இல்ல வீடு குழந்தைங்களுக்கு ஒரு எதிர்காலத்திற்கு ஒரு வீடாவது வாங்கி வச்சீங்களா இப்படின்னு கேட்கக்கூடிய நாட்கள் அதிகமாக வந்துடும். அதனால இப்போவே நீங்க சுதாரிச்சு இந்த 40 நாட்கள்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா எதிர்காலம் ஒரு பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். எல்லாருமே சொல்லக்கூடிய பதில், எங்களால கடனை முதல்ல அடைச்சாலே போறோம், நாங்க அதற்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் எங்களுக்கு தானா ரெடி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா கடனும் ஒரு பக்கம் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாயுடைய பார்வை 4, 7, 8 இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு கடனும் அடைய போகுது. அதே சமயத்துல முதலீடும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு சொல்றீங்க மேடம், வேலை செய்யறவங்க இல்ல நாங்க சாதாரண ஒரு இல்லத்தரசியா இருக்கோம், நாங்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, நீங்க உங்களுடைய வேலை செய்கின்ற நபரா இருக்கிறீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு லேண்ட் வாங்கி போடுங்க. இந்த காலகட்டத்துல ஒரு சொந்தமா வீடு வாங்குறதுக்கு உண்டான ஒரு யோகமா இருக்கு. சந்திரமங்கல யோகம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சொந்தமா வீடு வாங்குவதற்கு உண்டான ஒரு முதல் யோகமாக தான் இருக்கும். அதனால ஒரு சொந்தமா வீடு வாங்குறதுக்கு ஒரு லேண்ட் பாருங்க, அந்த லேண்ட்ல கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏதோ ஒரு 2 சென்ட் உங்களால வாங்க முடியாதா? கண்டிப்பா மேஷராசி அன்பர்கள் அதற்கு வாங்குவதற்கு உண்டான தகுதி உங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு. அதனால கண்டிப்பா வீடு வாங்குவதற்கு பிளான் பண்ணுங்க இந்த காலகட்டத்துல. அதே சமயத்துல நகைகள் சேமிப்பதற்கு உங்களுடைய 2ஆம் இடத்துல அந்த குரு இருக்கிறதுனால நகைகள் சேமிப்பதற்கு நீங்க ஒரு பிளான் பண்ணீங்கன்னா இந்த சந்திரமங்கல யோகம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்து அதற்குண்டான ஒரு முயற்சிகளை எல்லாத்தையுமே வெற்றியாக ஆக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் நிறைய பார்த்தீங்கன்னா வீடு சம்பந்தமான, அதாவது குடும்பம் சம்பந்தமான நிறைய குளறுபடிகள் இருந்துகிட்டே இருக்கு. குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமையே இல்லை, நாங்க எங்க இருந்து வீடு வாங்குறது, குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கே எங்களுக்கு காசு இல்லை, அப்படி இருக்கிற சமயத்துல நாங்க எங்க இருந்து வீடு வாங்குறது அப்படின்னு கேட்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் வருமானம் வரப்போகுது. நீங்க உங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஒரு சின்ன அளவு நீங்க சம்பாத்தியம் பண்ணுறீங்களா, ஒரு வருமானம் வாங்குறீங்களா, உங்களுக்கு அந்த வருமானத்திற்கு உண்டான ஒரு ஆடம்பர வாழ்க்கை வரப்போகுதுன்னு தான் இந்த காலகட்டத்துல இந்த சந்திரமங்கல யோகம் கொடுக்க போகுது. இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கும்போது அந்த சந்திரனாகப்பட்டவர் அந்த மனோகாரகன், செவ்வாயாகப்பட்டவர் நிலையான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது மாசம் மாசம் வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிற இருக்கிற கிரகம் சுக்கிரன். நிலையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். அந்த ஒரு நிலையான வருமானத்தை இப்போ உங்களுக்கு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அந்த சந்திரமங்கல யோகம் கொடுக்க போகுது. இதனால வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க நழுவ விடாதீங்க. சில பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்புலாம் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல வந்துதான் மேடம் இருக்கேன், எனக்கு வேலை போயிடுச்சு, ஆனாலும் அந்த வேலை திரும்ப கிடைக்குமா என்னன்னு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டுல வேலை கண்டிப்பா கிடைக்கும். அதன் மூலமாக, அதாவது ஒரு சிறிய தவறு நடந்தாதான் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்ற பழமொழிக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு வேலையை விட்டது ஒரு நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்ற மாதிரி தான் உங்களுக்கு இந்த வேலையை விட்டதும் ஒரு நன்மைக்கு, ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கு ஒரு புதிய அஸ்திவாரமாக தான் இருக்க போகுது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. இந்த சந்திரமங்கல யோகம்ன்றது நம்ம கோச்சார நிலவரப்படி அந்த கிரகங்கள் வலம் வரும்போது என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும் போது அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கிறோம். இது உங்களுடைய ஜாதகத்துல முழுமையா ஆய்வு செய்துக்கோங்க. இந்த யோகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்க போகுதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாறுதல்கள் வரும். அதை பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.